பொருள் உணர்ந்த சிறிய ஹதீஸை மனனமிடுவோமா? அன் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு கால சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யகூலு யுப்அஸு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹ். அன் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு கால, ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம யகூலு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டேன், யுப்அஸு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹ். யுப்அஸு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹி. யுப்அஸு அப்படின்னா எழுப்பப்படுவார், எழுப்பப்படுவான், மறுமை நாளில் உயிர்த்தெழுப்பப்படுவான். குல்லு ஒவ்வொரு, அபுதின் அடியான், அடிமை, மனிதன், அலா மீது, மா அது எதை, எந்த, மாத்த இறந்தான், மரணித்தான், அலைஹி அதன் மீது. இது எப்படி பொருள் கொள்ளணும்? ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மரணிக்கின்றானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். ஒவ்வொரு மனிதரும் தான் இறந்த நிலையிலேயே உயிர்த்தெழுப்பப்படுவாங்க. அதாவது ஒருவர் வந்து எந்த நிலையில் மரணிக்கிறாரு, அது எந்த நம்பிக்கையில் இருந்தார், ஈமான் கொண்டவரா ஈமான் கொள்ளாதவராக இருந்தாரா, இல்லைனா எந்த செயல் செஞ்சிட்டு இருந்தார், எந்த பாவத்தில் இருந்தார், எந்த நற்காரியத்தை செஞ்சிட்டு இருந்தார், தல்பியா சொன்ன நிலையில் இருந்தாரா, இல்லை குரான் ஓதுன நிலையில் இருந்தாரா, இல்லைனா ஷஹீதான நிலையில் இருந்தாரா, அப்படி இருந்து அவங்க மரணிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அதே நிலையில் தான் மறுமை நாள்லையும் எழுப்பப்படுவாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அழகான ஹதீஸ் இது. இந்த ஹதீஸ் வந்து நம்ம நல்ல நிலைமையில் மரணிக்கணும் அப்படின்னு நமக்கு எச்சரிக்கை விதி விதிக்கக்கூடிய வகையிலையும் இந்த ஹதீஸ் நமக்கு வந்து இருக்குது. அல்ஹம்துலில்லா. அதாவது யுப்அஸு குல்லு அப்தின் அலா மா மாத அலைஹ், ஒவ்வொரு அடியானும் எந்த நிலையில் மரணிக்கின்றானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். அல்ஹம்துலில்லா.